அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மஹ்ஃபிரத்து வாஃபியத்து சலாமத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ். யா அல்லாஹ், என்கிட்ட ஒதுக்கிற பிள்ளைங்களுக்கு உன்னுடைய மகா கருணையால் கிருபை ரஹமத்தால் பரக்கத்தால் ஞாபக சக்தியும் இல்மி இக்லாத்தையும் அறிவு ஞானத்தையும் கூட அல்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கியல்லா. அவர்கள் ஆர்வமுடனும் ஞாபக சக்தியுடனும் பிரியமாகவும் நீ விரும்பக்கூடிய நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கி அல்லாஹ். சரி, இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, முதல்ல அவர் சொல்லி பிஸ்ன்னு சொல்லணும். சொல்லிவிட்டு என்ன செய்யணும்னா, நேற்று என்ன பாடம், போன வாரம் என்ன பாடம் சொல்லி தந்தேன்னா, மேலே கொடுந்தா சபருன்னு சொல்லி கொடுத்தேன், கீழே கொடுந்தா சேருன்னு சொல்லி கொடுத்தேன், சுழிச்சிருந்தா பேசுன்னு சொல்லி கொடுத்தேன். சபரு சபரு சேரு பேசு. அப்புறம் இந்த யானா மாதிரி போட்டால் டபிள்யூ போட்டால் சத்துன்னு சொல்லி கொடுத்தேன். சத்துனா ரெண்டு ரூபான்னு அர்த்தம், ரெண்டு ரெண்டு எழுத்துன்னு அர்த்தம். அப்புறம் இந்த மாதிரி கவுத்தி இருந்துச்சுன்னா அது என்ன அர்த்தம்? சுக்கன்னு அர்த்தம். சுக்கன்னா ஒரு ஒரு எழுத்துன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு ரூபானா ஒரு ரூபா க ஒரு காயின்ஸில் ரெண்டு ரெண்டு ரூபா போட்டிருந்தா, ரெண்டு நம்பர் போட்டிருந்தா ரெண்டு ரூபான்னு இருக்கும் அதில். அது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இந்த சத்து இருந்தால் அது ரெண்டு ரெண்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சுக்கன் மாதிரி கோடு மாதிரி புற மாதிரி கவுத்திருந்தால் ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்றுனா ஒரு ரூபான்னு நினைவு வச்சுக்கிறணும். மறுபடியும் சொல்லித்தரேன். இந்த யா யானா மாதிரி போட்டிருந்தா ரெண்டுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு ரூபா கேன்சல் ரெண்டு ரூபா ரெண்டு போட்டிருந்தா என்ன செய்வோம்? நம்ம ரெண்டு ரூபான்னு நினச்சிக்கிடுவோம், இருக்குன்னு சொல்லி நம்ம நமக்கு தெரியும். அதை மாதிரி இந்த மாதிரி புற மாதிரி கவுத்தி இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் சுக்கன். சுக்கன்னா ஒரு ரூபான்னு அர்த்தம். அந்த ஒரு ரூபாயை நம்ம ஒரு ரூபான்னு தான் வச்சுக்கிடுவோம். அந்த மாதிரி இது ரெண்டு எழுத்து, இந்த மாதிரி அடையாளம் வந்தால் இந்த மாதிரி அடையாளம் வந்தால் ஒரு எழுத்துன்னு அர்த்தம். இது ரெண்டு எழுத்து, யானை மாதிரி டபுள்யூ மாதிரி வந்தால் ரெண்டு எழுத்து, இது புற மாதிரி கவுத்திருந்தால் ஒரு எழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். சரி, நீ பாடம் என்ன என்னென்னா சபரு சேரு பேசுன்னு படிக்க போகிறோம். சபரு சேரு அப்படின்னா இப்போ அழிவு இருக்குது. இப்போ அழிவுக்கு ஒரு கோடு போடுவோமா? அந்த அழிவுக்கு மேலே ஒரு கோடு வச்சா அழி சபரு ஆ இப்படி சொல்லணும். அழிவோட சபரு சேர்க்குறோம். அழிவு சபரு ஆ. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அழிவு சபரு ஆ. உங்கள் குரான் எடுத்து திறந்து பாருங்கள், ரெண்டாவது பக்கத்தில் அந்த எழுத்துக்கள் இருக்கும். அழிவு போட்டு சபர் வச்சா அழிவு சபரு ஆ அப்படின்னு சொல்லித்தரேன். அழிவு சபரு ஆ. பாடம் நிறையா வருது, நீங்கள் தான் ஞாபகமாக படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கிறணும். அழிவு சபரு ஆ.
அலிபு சபரு ஆ. இப்போ அலிபோட ஒரு மேலே ஒரு கோடு இருந்தால் சபரு, அதுக்கு பேர் அலிப் சபர் ஆன்னு சொல்லணும். இப்போ அதே கோடை கீழே அலிவு கீழே வைக்கிறோம். அந்த கோடை கீழே போட்டோம்னா அது அலிப் சொல்லி கீழே உள்ள கோடு சேருன்னு நமக்கு தெரியும். அலிவு ச அலிவு சேரு ஈ அப்படின்னு சொல்கிறேன். அலிவுக்கு மேலே இருந்தால் அலிவு சபர் ஆ, அலிவுக்கு கீழே கோடு இருந்தால் அலிவு சேரு ஈன்னு படிக்கணும். அலிவு சபர் ஆ, அலிவு சேரு ஈ, அலிவு சபர் ஆ, அலிவு சேரு ஈ. படிக்கும்போது நினமாக பாடம் படிங்க, உங்களுக்கு ஞாபகம் வரணும். நான் சொன்னும் செய்ய முடியாது, நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அழிவு மேலே கொடுந்தா சபரு, அப்போ அழிவு சபர் ஆ. இது அழிவு கீழே கொடுந்தா சேரு, அப்போ அழிவு சேரு ஈ. இது அழிவு சபர் ஆ, இது அழிவு சேரு ஈ. அப்புறம் இன்னொரு அழிவு வச்சோம்னா அதுக்கு மேலே இப்படி சுழிச்சிருக்கும், பேசுன்னு சொல்லி கொடுத்தேன்ல, அப்போ அழிவு பேசு ஊ. நீ பாடமே இதுதான். சபர் இருந்தால் அலி சபரா, சேர் இருந்தால் அலி சரி, பேசு இருந்தால் அலி பேசு ஊ. சபர் அழிவுக்கு மேலே மேலே கொடுந்தா அலி சபர் ஆ, அழிவு கீழே கீழே கொடுந்தா சேரு அலி சேரு ஈ, அழிவுக்கு மேலே சுழிச்சிருந்தா பேசு அலி பேசு ஊ. அலிப் சபர் ஆ, அலிப் சேரு ஈ, அலிப் பேசு ஊ. நீங்கள் தான் படிக்கணும், நான் ஒன்றும் செய்ய முடியாது. அழிவுக்கு மேலே கொடுந்தா அலி சபர் ஆ, அழிவுக்கு கீழே கொடுந்தா சேரு அலி சேரு ஈ, அழிவுக்கு மேலே அப்படி சுழிச்சிருந்தா அது பேசுன்னு சொல்லுவோம், அலி பேசு ஊ. நம்ம சபரு சேரு பேசு படிச்சிட்டோம், அதைத்தான் இங்கே படிக்கிறோம் எழுத்தோடு சேர்த்து. முதல்ல படித்தோம் வெறும் கோடுன்னா சபருன்னு சொல்லுவோம், கீழே கொடுந்தா சேருன்னு சொல்லுவோம், இப்படி சுழிச்சிருந்தா பேசுன்னு சொல்லுவோம். அதை வந்து இப்போ ப அழிவு எழுத்தில் மேலே வச்சேன்னா எப்படி சொல்லணும்னா அலிப் சபர் ஆ, இது அலிப் சேரு ஈ, அலிப் பேசு ஊ. அலிப் மேலே சபர் இருந்தால் அலி சபரா, அலிப் கீழே கோடு இருந்தால் அலி சேரு ஈ, அலிப்புக்கு மேலே பேசுந்தால் அலி பேசு ஊ. இவ்வளோ தான் பாடம். இதை நீங்கள் பாடம் சின்னதாக இருக்குன்னு அசால்ட்டாக நினைக்கக்கூடாது, பொடுபோக்காக நினைக்கக்கூடாது. அது என்ன அர்த்தம்? சின்ன பாடம் வந்தாலும் அழிவுக்கு மேலே சபர் வந்தால் எப்படி சொல்லணும், அழிவுக்கு கீழே சேர் வந்தால் எப்படி சொல்லணும், அழிவுக்கு மேலே பேசு வந்தால் எப்படி சொல்லணும், நீங்கள் தான் படிச்சுக்கணும். அப்போ அலி சபர் ஆ, அலி சேரி ஈ, அலி பேசு ஊ, அலி பேசு ஊ, அலி சேரி ஈ, அலி பேசு ஊ, அலி சபர் ஆ. நீங்கள் வந்து மாற்றி படிக்கணும். இப்போ இப்போ அலி சபர் ஆ இங்கே படித்தோம், அலி சேரி ஈ இங்கே படித்தோம், அலி பேசு ஊ இங்கே படித்தோம். இப்போ படிக்கும்போது அலி பேசு ஊ, அலி சேரி ஈ, அலி சபர் ஆ, இப்படி மாற்றி படித்தா உங்களுக்கு ஞாபகம் வரும். அலி பேசு ஊ, அலி சேரி ஈ, அலி பேஸ் அலி சபர் ஆ, அலி பேசு ஊ, அலி சேரி ஈ, அலி சபர் ஆ, அலி சபர் ஆ, அலி சேரி ஈ, அலி பேசு ஊ, அலி பேசு ஊ, அலி சேரி அலிஃப் சபர் ஆ, இப்படி மாற்றி மாற்றி படித்து மனசில் பதிய வைங்க. நீ பாடமே அவ்வளோதான் இன்ஷா அல்லாஹ். வேறு நான் ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லி தான் கொடுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லித்தரேன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரி, யா அல்லாஹ், இன்னைக்கு பாடத்தை இந்த ஓதுறவங்களுக்கெல்லாம் புரிய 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 பாக்கியத்தை நசீவாக்கியெல்லாம், இல்மை இக்லாஸை அறிவை ஞானத்தை கூடலாம், நல்ல ஹிதாயத்தை கூடலாம், நல்ல அறிவை கூடலாம், பாவ மன்னிப்பை கூடலாம், நீ விரும்பக்கூடிய வணக்கத்தை வணங்கக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கியெல்லாம். ஒரு நோம்புக்குள்ளே அவங்க எல்லாரும் என்கிட்ட யார் யார் ஒதுக்கி ஓதி பார்க்குறாங்களோ ஓதி கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் ஓதிக்கிறதுக்கு பாக்கியம் நசீவாக்கியெல்லாம். நீ விரும்பக்கூடிய நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய வணக்கத்தை கொடு ரஹ்மானே. இந்த குர்ஆன் ஷரீஃபுடைய ஓதுறவங்களுக்கு எவ்வளோ நன்மை இருக்குமோ அவ்வளோ நன்மையும் அவர்களுக்கும் எனக்கும் கிடைக்க கிருபை செய்யலாம். சரி, வாயிரு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், பா பா கால கா காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ரஹமத்தும் பரக்கத் செய்து போரை நிறுத்தி கொடல்லா. அது மாதிரி மூணு சன ஆண் பெண் ஆண்களையும் மூணு சன கபராளி பாவங்களை மன்னித்து மூணு சன கபராளுடைய கபரை விஸ்தரம் வெளிச்சமாக ரஹமத்தான் ஆக்கி வையல்லா. அவருடைய கேள்வி எனக்கு லேசாக்கி வையல்லா. கபருடைய மகிழ்ச்சியை உள்ளத்தை மகிழ்ச்சியாக்கி வையல்லா. ஏழ்மை நிலை மீது இரக்கம் காட்டல்லா. குற்றங்களை மன்னித்து நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்ளலாம். சரி, அப்புறம் இந்த துவா செய்ய சொன்னவங்க, சேர் எங்கள் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செஞ்சவங்க என்ற துவா செய்ய சொன்னவங்களுடைய எல்லாருடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி வையல்லா. என்னுடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி வையல்லா. ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்னைக்கு இன்னொரு சலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் அப்திக வ நபிக வ ரசூலிகன் நபியில் உம்மியே வலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். மறுபடியும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் அப்திக்க வ நபிக்க வ ரசூலிகன் நபியில் உம்மியே வலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் அப்திக்க வ நபிக்க வ ரசூலிகன் நபியில் உம்மியே வலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். இதில் நிறைய நன்மை இருக்கான். ஆனால் இது வந்து ஆயிரக்கணக்காக சொன்னோம்னா நம்ம மூத்தா போகிறதுக்கு முந்தி ரசூலா பார்க்காம மூத்தா போக மாட்டோமா இன்ஷா அல்லாஹ். நான் ஓதி வரேன், நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அல்லாம ரப்பனா ஆத்தினா பிதுன்யா ஹசனத்தன் வஃபில் ஆயிரத்தி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும், பரக்கத் செய்யட்டும். ஆமீன்.